ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் லக்ஷ்மி வெங்கடேசன். நான் கரூரில் வாங்கல் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறேன். நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் நான் ஆக்சிஸ் அப்படிங்கிற ஒரு ஜாப் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். இதை பண்ணுறது மூலமாக எனக்கு போன மாதம் அக்டோபர் மாதத்தில் ஒரு டென் தௌசண்ட் வரைக்கும் இன்கம் வந்துச்சு. ஸோ அந்த இன்கம்மை வச்சு எனக்கு வந்து ஃபோன் வந்து ரிப்பேர் ஆன காரணத்தினால நான் அந்த இன்கம் யூஸ் பண்ணி எனக்கு ஒரு புது ஃபோன் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இந்த வாங்குறதுக்கு என்னோட ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லாமல் என்னோட உழைப்பில் வாங்கினதுனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃபுமே அவங்களுடைய ஓய்வு நேரத்தை யூஸ் பண்ணி அவங்க நிறைய அச்சீவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much. இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த சூர்யா சிஸ்டர், பிரகாஷ் சார், பேச்சுமுத்து சார், அது தவிர என்னோட லைஃப் லைனாக இருக்கக்கூடிய Harish master, Deepa sister, Madhavi sister, இன்னும் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க சப்போர்ட்னால தான் என்னால் இந்த அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து நாமளும் வீட்டில் தான் இருக்கோம், நாமளும் சம்பாதிக்கணும், நமக்கும் கையில் வருமானம் வந்தால் நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ண முடியும், நம்ம சப் நம்ம ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ண முடியும், நாமளும் இண்டிபெண்ட்டாக வாழ முடியும், நாமளும் சொந்த காலில் வாழ முடியும் அப்படிலாம் நிறையா லேடிஸ் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஆக்சிஸ் அப்படிங்கிற ஒரு ஜாப் வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டான ஜாப்பாக இருக்கும் நிஜமாவே. அதே போல் நிறையா ஹவுஸ் ஒய்ஃபை தவிர்த்து நிறைய லேடிஸ் வந்து வெளியிலையும் போய் வருமானத்துக்காக வேலை பார்த்துட்டு வந்தாலுமே கையில் கிடைக்க வருமானம் வ பத்தலை அப்படிங்கிற ஃபீலில் இருப்பீங்க. ஸோ அவங்களுமே இந்த ஆக்சிஸ் அப்படிங்கிற ஒரு ஜாப்பை ஒரு டூ ஹவர்ஸ் டெய்லி பண்ணுறது மூலமாக நல்ல ஒரு இன்கம் மாதம் மாதம் எடுக்க முடியும். வார வாரம் நமக்கு இங்கே இன்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த ஜாப் வேணும், இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், யாருக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் சம்பாதிக்கணும், நல்லா ஜெயிக்கணும், வாழ்க்கையில் வந்து முன்னேறணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ அவங்களாம் எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். Triple eight three nine two four triple five இதுதான் என்னோடய நம்பர். கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வழிகாட்டியாக இருந்து இந்த ஜாப் எப்படி பண்ணும் அப்படிங்கிற ட்ரைனிங்லாம் உங்களுக்கு கொடுத்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணுவோம். இங்கே யாருமே எதுவுமே தனியாக பண்ண போகிறது கிடையாது. நிறைய லேடிஸ், நிறைய சிஸ்டர்ஸ் இங்கே இருக்கோம். எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கிறோம், உங்களை சம்பாதிக்க வைக்கிறோம். Thank you so much.